கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன்.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். 63 நாயன்மார்கள் வரலாற்றில் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது கலிக்கம்ப நாயனார். சீரும் சிறப்பு மிக்க பல்வளம் செறிந்த பெண்ணாகடத்தலத்தில் வணிகர் குலத்திலே தோன்றினார் கலிக்கம்பர். சிவனடி பற்றேயன்றி வேறு எப்பற்று மற்ற இச்சிவனடியார் அடியார்களை உபசரித்து பாத பூஜை செய்து அறுசுவை உணவு அளித்து பொன்னும் பொருளும் வேணளவும் கொடுத்து அளவற்ற சேவை செய்து அகமகிழ்ந்தார். திருச்சடையுடைய விடையவர் திருவடியை இரவும் பகலும் இடையறாது கருத்தில் கொண்டு வாழ்ந்த இச்சிவனடியார் அந்நகரிலுள்ள தூங்கானை மாடம் என்னும் சிவக்கோயிலில் எழுந்தருளியிருக்கும் கங்காதரனை மறவாத சிந்தையுடையவராய் வாழ்ந்து வந்தார். வழக்கம்போல் சிவனடியார் ஒருவர் வந்தார். நாயனார் அச்சிவனடியாரை கோலமிட்ட உயர்ந்த பீடத்தில் எழுந்தருளச் செய்து பாத பூஜையை தொடங்கினார். அவரது மனைவியார் மனையை சுத்தமாக விளக்கி அறுசுவை உணவுகளை சமைத்து கரகத்தில் தூய நீருடன் கணவன் அருகே வந்தார். அச்சிவனடியாரை பார்த்ததும் அம்மையாருக்கு சற்று அருவருப்பு ஏற்பட்டது. அதற்கு காரணம், அச்சிவத்தொண்டர் முன்பு நாயனாரிடத்தில் வேலை பார்த்தவர். அதனால் அவர் மீது சற்று வெறுப்பு கொண்டு தண்ணீர் வார்க்க தயங்கி நின்றாள். மனைவியின் தயக்க நிலை கண்டு நாயனார் சினங்கொண்டார். தமது மனைவி தயங்குவதன் காரணத்தையும் புரிந்து கொண்டார். சிவக்கோலத்தில் எழுந்தருளியிருக்கும் சிவனடியாரது திருச்சேவடிகளை வழிபட கரக நீரை சொரிந்து உபசரிக்கத் தவறிய மனைவியாரின் செயலைக் கண்டு உள்ளம் பதைபதைத்து போனார் நாயனார். விரைந்து சென்று வாளெடுத்து வந்தார். மனைவியரது கையிலிருந்த கரத்தை பற்றி இழுத்து அம்மையாரது கரத்தை துண்டித்தார். சிவனடியார் கலிக்கம்பரின் செயலைக் கண்டு துணுக்குற்றார். கலிக்கம்பரின் மனைவி கரத்திலிருந்த இரத்தம் ஆறாய் பெருக சிவனை நினைத்த நிலையிலேயே மயக்கமுற்றாள். அந்த அறையிலே பேரொளி பிரகாசம். சிவனடியார்களிடையே எந்தவித வேறுபாடும் கருதாது சிவத்தொண்டு புரிந்து வரும் நாயனாரின் இத்தகைய திருத்தொண்டின் மகிமையை உலகிற்கு உணர்த்துவான் வேண்டி இத்திருவிளையாடல் புரிந்த எம்பெருமான் விடை மீது எழுந்தருளினார். சிவபெருமான் அருளினால் அவரது மனைவி மயக்கம் நீங்கி முன்பு போல் கரத்தை பெற்றெழுந்தாள். அடியவர்கள் அம்பலவாணரின் அருட்தோற்றத்தை தரிசித்து நிலமதில் வீழ்ந்து பணிந்தார்கள். எம்பெருமான் அன்பர்களுக்கு அருள் புரிந்து மறைந்தார். நாயனார் மனைவியோடு உலகில் நெடுநாள் வாழ்ந்து இனிய திருத்தொண்டுகள் பலபுரிந்து இறுதியில் விடையவர் திருவடி மலரினை சேர்ந்து பேரின்பம் பூண்டார். இவரது குரு பூஜை நாள் தை மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. கைதடிந்த வரிசிலையான் கலிகம்பர்க்கு அடியேன் திருத்தொண்டர் தொகை. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.